seeman இன்னும் 100 வருஷத்துக்கு இந்த மண்ணுல நின்னு வாழணுங்க. தலைவர் கலைஞரை சண்டாளன்னு சொல்லி திட்டுறான், அவன் இன்னும் 100 வருஷம் வாழணுமா அப்படிதானே கேக்குறீங்க. பெரியார் செத்து 50 வருஷத்துக்கு மேல ஆச்சுங்க. தமிழ்நாட்டு அரசியல்ல இருந்து பெரியாரை இன்ச் கூட நகர்த்த முடியல. அதுக்கு காரணம் நாமன்னு நினைக்கிறீங்களா? இல்ல. பெரியார் குறித்து தொடர்ந்து எவன் அவதூறு பரப்புகிறானோ, இன்னும் சொல்லணும்னா கொச்சை மொழியில எவன் தொடர்ந்து பேசுகிறானோ, அவன் பேச பேசதான் நாம பெரியார் இங்கு செய்தது என்ன, சாதித்தது என்ன அப்படிங்கிற சங்கதிகளை எல்லாம் வேகமா மேல தூக்கிட்டு வரும். 50 வருடம் கலந்தும் கூட ஒருத்தன் பெரியார திட்டிட்டு இருக்கான்னு சொன்னா நம்ம ஐயன் செஞ்சுட்டு போன சம்பவம் அப்படி. இன்னைக்கு கலைஞர் செத்து 6 வருடம் கழித்து அதே அவதூறு அதே கொச்சை மொழியில வருதுன்னு சொன்னா, அப்ப அவன் பேசினாதானே நாம கலைஞர் இங்க செய்தது என்ன, சாதித்தது என்ன அப்படிங்கிற வரலாற்று தரவுகளை வேகமா மேல கொண்டுட்டு வர முடியும். அவர் செத்து 6 வருடம் கழித்தும் கூட உனக்கு எரியுதுன்னு சொன்னா எங்க பெருசு செஞ்சுட்டு போன சாதனை அப்படி. நீ பேசு, நீ பேச பேசதான் இங்க எங்க தலைவர் நின்று வாழுவார்.